அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சம் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய பஞ்சபூத அமைப்பும் ஒரு குறிப்பிட்ட புள்ளியினால் ஈர்க்கப்பட்டு ஒரே சீராக இயங்கி வருகின்றது. பிரபஞ்ச இயக்கம் என்பது மாறாமல் இருக்க வேண்டும். அதிலே சிறிதளவு மாறுபாடு ஏற்பட்டாலும் அது பிரபஞ்சத்தினுடைய அனைத்து உயிர்க்குலங்களையும் நாசம் செய்துவிடும். காற்று ஒரே சீராக வீசிக்கொண்டிருக்க வேண்டும். அது கனத்து வீசும் போது புயலாக சூறாவளியாக மாறும்போது மிகப்பெரிய இயற்கை பேரழிவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. கதிரவன் வெயிலும் கூட ஒரு குறிப்பிட்ட அளவை தாண்டி போகும்போது அதுவும் பெருத்த எதிர்வினைகளை உருவாக்கி விடுகிறது. தண்ணீரும் அப்படித்தான். நெருப்பின் தத்துவமும் கூட இப்படித்தான் இருக்கிறது. இந்த உலகிலே எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவிலே விகிதாச்சாரத்திலே சீராக இயங்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த இயக்கத்தை ஒற்றை வரியிலே சொல்வதாக இருந்தால் ஒழுங்கு என்று சொல்லலாம். ஒழுங்கு பெற்று இயங்குவது என்று சொல்லலாம். மனிதர்கள் ஒழுக்கமாக வாழ வேண்டியது கட்டாயமான ஒன்று. இதை எப்படியாவது நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் உபதேசங்களை செய்து சென்றிருக்கிறார்கள். மூத்தோர் வார்த்தை அமிழ்தம் என்று கொண்டு வாழக்கூடிய மனிதர்கள் மற்றவர்கள் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக மாட்டார்கள். இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு நன்மையே ஏற்படும். அஷ்டவக்கர் போன்ற மிகச்சிறந்த ஞானி ஒருவரிடமிருந்து நல்ல ஞான போதனைகளை கேட்டுக்கொண்டு விட்ட ஜனக மன்னன் குற்றங்களை செய்த குற்றவாளி அல்ல. அதே வேளையிலே தனக்கிருந்த சில அறியாமைகளை அஷ்டவக்கரர் மூலமாக தீர்த்து கொண்டார் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஜனக மன்னன் ராஜயோகி, அஷ்டவக்ரர் ஞானயோகி. அஷ்டவக்ரர் தொடர்ந்து ஜனகருக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் நம் அனைவருக்கும் அவசியமானவையாகவே இருக்கின்றன. இன்றைய பதிவிலே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். சுதந்திரத்தால் சுகப்படலாம், சுதந்திரத்தால் பரம் எய்தலாம், சுதந்திரத்தால் விடுதலை பெறலாம், சுதந்திரத்தால் பரமபதம் உறலாம்.
சுதந்திரம் என்பது ஏற்பட்டுவிட்டால் சுகம், பரத்து எய்துதல், விடுதலை பெறுதல், பரமபதம் அடைதல் ஆகியவையெல்லாம் சாத்தியப்படும் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். இப்போது நாம் சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறோமா? சுதந்திரமாக உலவுகிறோம், உண்கிறோம், பேசுகிறோம், நடக்கிறோம், சகல காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது சுதந்திரம் இல்லை என்பதைப் போல அஷ்டவக்ரர் சொல்லுவதனுடைய காரணம் என்ன? சுகம் இப்போது இல்லையா? நாம் சுகமாகத்தானே இருக்கிறோம் என்றெல்லாம் என்ன தோன்றும். இங்கே அஷ்டவக்ரர் சொல்லுவது உயர்ந்த ஞான தத்துவம். சுதந்திரம் என்பது எது? புலன்களின் கட்டுப்பாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் சுதந்திரமாக இல்லை. அவன் எதையும் தானாக செய்ய முடியாதவனாக இருக்கிறான். சூழ்நிலை கைதியாக இருக்கிறான். பஞ்சபூதங்கள் உடலாக மாறியிருந்தாலும் அவற்றின் வெளிப்பாடுகளாக இருக்கக்கூடிய பஞ்ச புலன்கள் தங்கள் போக்கிலே மனிதனை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. மனிதன் சுதந்திரமாக இல்லை என்பதே இதன் பொருளாகிறது. எப்படி? கண்களால் ஒரு காட்சியை காண்கிறோம். அந்த காட்சியால் கவரப்பட்டு நம்முடைய மனம், எண்ணம், சிந்தனை ஆகியவை எல்லாம் அதன் வழி சென்று விடுகிறது. நம்முடைய சுய கட்டுப்பாடு அங்கே காட்சியிலே பறந்து விடுகிறது. அழகிய யுவதி ஒருவளை கண்ட மாத்திரத்திலே காமவயப்பட்ட ஒருவன் தன் சுயத்தை இழந்து விடுகிறான். அவளுக்கு அடிமையாகி போகிறான். அழகிய காட்சிகளை காணக்கூடிய ஒருவன் அந்த காட்சிகளிலே மெய்மறந்து தன்னுடைய சுயத்தை இழந்து விடுகிறான். இனிய இசையை கேட்ட மாத்திரத்திலே ஒருவன் கண்களை மூடியபடியாக அந்த இசையிலேயே லயமாகி போகிறான். தன் இயற்கையை மறந்து விடுகிறான். சுவையான உணவை உண்டு பழகிவிட்ட ஒருவன் அதன் பிறகு அந்த உணவு தேவை, அந்த உணவை மறுபடியும் உண்ண வேண்டும் என்பதற்காக எந்த நிலைக்கும் செல்ல தயாராக இருக்கிறான். களவாடுவது, கொலைக்காரியங்களை செய்து கூட அந்த உணவை சம்பாதித்துக் கொள்வது என்பதிலே குறியாக இருந்து விடுகிறான். இப்படி மனிதன் புலன்கள் வழியாக செல்லும் போது புலன்களின் இச்சைக்கு அடிமையாகி விடுகிறான். அப்படி புலன்களின் இச்சைக்கு அடிமையாகி இருக்கக்கூடிய மனிதன் அவற்றிலே இருந்து வெளிப்பட்டு வந்தால் ஒழிய அவனுக்கு உண்மையான சுகம் என்பது கிடைக்காது. அவனால் பராபரத்தை சென்றடைய முடியாது. அவனுக்கு இந்த பிறப்பு இறப்பு என்கிற மாயச் சிறையிலே இருந்து விடுதலை என்பது கிடைக்காது. அவனுக்கு பரமபதமும் கிடைக்காது. இதைத்தான் அஷ்டவக்கரர் இங்கே சொல்லுகிறார். அதாவது புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தை அதன் போக்கை தடுத்து நிறுத்தாத நிலையிலே ஒருவன் யோகியாக முடியாது, அவனுக்கு ஞான சித்தியும் கிடைக்காது என்பது அஷ்டவக்கரருடைய அறிவுரையாக இருக்கிறது.
ஆன்மாவாம் தான் புரிபவனும் புசிப்பவனும் அலன் என ஒருவன் என்று உணர்கின்றானோ அன்றே மன நிறைவு அனைத்தும் நசித்தே போகின்றது. ஆன்மா வேறு, இந்த உடல் கொண்டிருக்கக்கூடிய மனிதன் வேறு. இந்த இரண்டையும் புரிந்து கொள்ள வேண்டும். உடலுக்குத்தான் பெயர் இருக்கிறது. உடலை கொண்டிருக்கக்கூடிய ஒருவனுக்கு கருப்பையா, சுப்பையா, பாண்டி, முனி என்று பல வகையான பெயர்கள் இருக்கலாம். ஆனால் ஆன்மாவுக்கு இந்த பெயர்கள் இல்லை. கடந்த பிறவியிலே இந்த ஆன்மா என்னவாக பிறந்திருந்தது, அப்போது என்ன பெயர் கொடுக்கப்பட்டது என்பது எவருக்கும் தெரியாது. மனிதர்கள் அல்லாத மற்ற எந்த ஜீவராசிகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளும் பழக்கம் இல்லை. மனிதர்கள் தங்களுக்குள்ளே பெயர் வைத்துக் கொள்ளுகிறார்கள். மனிதர்கள் தான் மற்ற ஜீவராசிகளுக்கு பெயர் வைக்கிறார்கள். இது காகம், இது மயில், இது புலி, இது பறவை என்று அவற்றுக்கு பெயர் வைப்பது மனிதர்களின் வழக்கமாக இருக்கிறது. இயற்கையிலே மற்ற ஜீவராசிகள் தத்தமது போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஆன்மா என்கிற நிலையிலே ஒருவன் தன்னை உணர்ந்து விட்டான் என்றால் அப்போது தான் செய்யக்கூடிய செயல்களுக்கோ, ஏன் அவன் உண்ணக்கூடிய உணவுகளுக்கோ கூட அவன் கட்டுப்பட்டவன் என்று ஆக மாட்டான். தன்னை ஆன்மாவாக உணர்ந்து கொண்டு விட்ட ஒருவன் இந்த உடல் சார்ந்திருக்கக்கூடிய உலக பந்தங்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டான். இப்படிப்பட்ட ஒரு உன்னத நிலையை, உன்னத உணர்வை எப்பொழுது ஒரு யோகி உணர்கிறானோ அப்பொழுது மட்டுமே அவனுக்கு மன நினைவு என்பது மறந்து போகும். அதுவரையிலும் மன ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கும். கண்களால் பார்ப்பது, காதுகளால் கேட்பது, நாசியால் நுகர்வது, வாயினால் சுவைப்பது, சருமத்தால் தொட்டறிவது என்று ஐந்து புலன்கள் வழியாக இந்த உலகத்தோடு தன்னை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் இவைதான் உலகம், இவற்றை உணரக்கூடிய தானே என்பதாக உணர்ந்திருந்தால் அவனால் நிச்சயமாக யோக சித்தியை பெற முடியாது. இவையெல்லாம் வெற்று மாயைகள். ஆன்மாவுக்கு பசி, தாகம், தூக்கம் இல்லை, வலிவேதனைகள் இல்லை, நன்மை தீமை இல்லை, இன்ப துன்பங்கள் இல்லை. இவற்றையெல்லாம் விளங்கி இருக்க வேண்டும். இப்பிறவியிலே வறியவனாக பிறந்திருந்த ஒருவன் முற்பிறவியிலே செல்வந்தனாக பிறந்திருப்பான். இப்பிறவியிலே வறியவனாக பிறந்திருக்கக்கூடிய ஒருவன் மறுபிறவியிலே செல்வந்தனாக பிறக்கக்கூடும். இப்போது உன்மத்தனாக முட்டாளாக இருப்பவன் மறுபிறவியிலே ஞானியாக பிறக்கக்கூடும். எனவே ஆன்மாவுக்கு இந்த சலனங்கள் எந்த வகையிலும் பாதக விளைவுகளை கொடுப்பதில்லை. ஆனால் ஆன்மா சென்று சேர வேண்டிய உடலை தேர்ந்தெடுப்பதிலேதான் கர்ம வினைகள் பணியாற்றுகின்றன. இவற்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் ஆன்மா என்பதை உணர்ந்து விட்டால் தன்னை போல மற்றும் தன் கண்களுக்கு தென்படக்கூடிய அனைத்தும் ஆன்மாக்கள் என்பது விளங்கிவிட்டால் அதன் பிறகு தவறு செய்யக்கூடிய நிலை என்பது ஒரு மனிதனுக்கு ஏற்படாது. எல்லா ஆன்மாக்களும் தத்தமது போக்கிலே தத்தமது வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து கொண்டே இருக்கும் என்பதை விளங்கிக் கொண்டு விடுகிறான்.
கட்டற்றதாயினும் தீரனது இயல்பு நிலையே அழகியது. அகத்தே அவாவுற்ற மூடனது செயற்கை அமைதி அன்று. மூடன் ஞானி இந்த இருவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன? மனதிலே ஆசைகளை சுமந்து திரியக்கூடியவன் மூடன் என்று ஆகிறான். எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் வெறும் சாட்சியாக மாத்திரம் பார்த்தபடியாக பயணிக்கக்கூடிய ஒருவன் ஞானி என்றாகிறான். சாமானியனுக்கு தன் வாழ்விலே ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள், சாதக பாதக விளைவுகள் எல்லாம் மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. அது காரணமாக அதிலிருந்து விடுபடுவதற்காக பற்பல விதமான காரியங்களிலே முனைப்பு காட்டுகிறான். ஆனால் அவன் செய்யக்கூடிய எந்த காரியத்தாலும் நடக்க இருக்கிற எதையும் மாற்றியமைக்க முடியாது. இது விதிக்கப்பட்ட விதி என்பதை அவன் அறியாத காரணத்தால் அவன் மூடனாக மாறிப்போகிறான். ஆனால் ஞானியோ நடப்பவை எல்லாமே ஏற்கனவே பராபரத்தால் தீர்மானிக்கப்பட்டவை என்பதை புரிந்து கொண்ட காரணத்தால் நடப்பு காலத்திலே எந்த விதமான தவறையும் செய்யாது இன்ப துன்பங்களை சமமாக பொதுவாக பாவித்து தனது போக்கிலே வாழ்க்கையை வெறுமனே சாட்சியாக மாத்திரம் கழிக்க பழகுகிறான். அப்படி பழகக்கூடிய ஒருவன் ஞானி என்று தன்னை உயர்த்திக் கொள்ளுகிறான். மற்றவன் மனதிலே ஆசை வயப்பட்டுவிட்ட காரணத்தால் மூடன் என்று மாறி அமைதியில்லாத வாழ்க்கையை சந்திக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். கற்பனை ஓய்ந்து பந்தம் அற்ற சுதந்திர மதியினராம் தீரர் மகா போகங்களுடனும் இலகுவர், மலை குகைகளிலும் புகுவர். யோகிகள் சுதந்திர மதியினர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் எதையும் தாங்கள் நினைத்தபடியாக மாற்றியமைக்க வல்லவர்களாக மாறிவிடுகிறார்கள். காரணம், அவர்களுக்கு கற்பனைகள் இல்லை. உலக வாழ்க்கையிலே பற்றுக்கள் கிடையாது. அவர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்கள். அவர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. காற்றை கட்டுப்படுத்த முடியாது, கதிரவனை கட்டுப்படுத்த முடியாது, அலைகடல் ஆர்ப்பரிப்பை கட்டுப்படுத்த முடியாது, பாய்ந்து வீழும் அருவியை கட்டுப்படுத்த முடியாது. இப்படி இந்த பிரபஞ்சத்திலே ஐந்து பூதங்களையும் எவராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதுபோல யோகிகள் காற்றை போல கட்டுப்படாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, மற்ற எந்த விதமான இந்த உலக போகங்களோடும் கூட அவர்கள் தங்களை பந்தப்படுத்திக் கொள்வதில்லை. அது காரணமாக இலகுவாக அவர்கள் மலை குகைகளுக்குள்ளாக புகுந்து தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்கள் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். மலை குகை என்றால் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மண்ணாலும் கல்லாலும் மரம் செடிகளாலும் உருவாகிய மலை, அந்த மலையிலே இருக்கக்கூடிய ஒரு பொந்து அல்ல. இங்கே அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய மலை குகை என்பது சிரசாகிய மலை. அந்த மலைக்குள்ளே நுழைவதற்காக இருக்கக்கூடிய அண்ணாக்கு பாதை என்கிற பாதை, அந்த பாதையே மலைக்குகையின் பாதை, சிரசே மலைக்குகை.
சிரத்திற்குள்ளே தன்னை ஒடுக்கிக் கொள்வார்கள் ஞானிகள் என்பது இதன் பொருளாகிறது. உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டுவிட்ட ஒருவன், தன்னை ஆன்மாவாக உணர்ந்துவிட்ட ஒருவனுக்கு இந்த உலக வாழ்க்கையிலே எந்த விதமான பந்தங்களும் இருக்காது. அதனால் வரக்கூடிய சாதக பாதக விளைவுகளும் அவனை எக்காரணத்தை கொண்டும் காயப்படுத்தாது என்பது அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய பொருளாக இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக அஷ்டவக்கரரின் உரையினுடைய நுணுக்கம் உங்களுக்கும் விளங்க வரும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.